ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து காலம்பரை எனக்கு டைம் இருந்தது. சரி காலம்பரை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பண்ணுறப்ப வந்து இருக்கிற ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து சாயங்காலம் பண்ணும்போது வர்றதில்லை. ஆனால் சில சமயங்களில் அது நம்ம முடியாததுனால அதை நம்ம அப்படி எடுத்துக்கிறோம். வயிறு நல்லா காலியாக இருக்கா, அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து காலையில் பண்ணுறதுக்கு வந்து நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். இன்னொன்று அந்த நாள் ஃபுல்லாக நமக்கான வேலைகளை நிறையா நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நேத்திக்கு வந்து அந்த பனி வெடிப்பு இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் வந்து கொஞ்சம் பெயின் இருந்தது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நல்லா ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணி கை காலெல்லாம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்சம் சால்ட் இருக்குல்ல, அது வந்து போட்டு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா காலை அதில் வச்சு இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன், பரவாயில்ல, நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டே 17 வந்து ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு இன்றைக்கி. நேற்றுக்கு வந்து கொஞ்சம் அந்த பனி வெடிப்புனால் நிறையா கால் ஊனும்போது பெயின் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நேற்றுக்கு அதுக்கு வந்து ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி நல்லா காலில் எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம், ஏன்னா நம்ம எண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத் எடுக்கிறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து காலுக்கு எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ அங்கெல்லாம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா எப்சம் சால்ட் இருக்குல்ல, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு சுடுதண்ணியில் நல்லா காலை வச்சேன். அது வந்து ஓரளவுக்கு தீர்வு இருக்குது. அப்படியே ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல மாட்டேன், இன்னமும் அந்த குதிகாலெல்லாம் கொஞ்சம் அந்த பேர்னிங் சென்சேஷன் இருக்க தான் செய்யுது. பட் முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, செய்ய முடியுது. இன்றைக்கி கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக செய்கிறதுலையே இருந்ததுனால அது வலிக்குமோ வலிக்குமோ அப்படிங்கிறதுல நான் கவனத்தை கொடுக்கல. அதனாலேயே அது வலிக்கலையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ நல்லபடியாக முடிச்சாச்சு. இன்றைக்கி எந்த லேகும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சாச்சு. பாருங்கள், காலையில் மணி வந்து ஒரு 6:15 தான் ஆகுது. ஸோ அப்படி வேர்வை நல்லா அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நான் 2 ரவுண்டுக்கு ஒரு தடவை துடைக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற அந்த இதுக்கு வந்து ஒரு ரவுண்டுக்கு ஒரு தடவை துடைக்கலாம் அப்படின்னா நம்மளால் பண்ணவே முடியாது. ஏன்னா கண்ணை மூடிட்டா ஃபுல்லாக தண்ணி உள்ளே போயிட்டு உப்பு தண்ணி கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுது. ஸோ அந்தளவுக்கு ஸ்வெட்டு வந்து அதுதான் சூரிய நமஸ்காரத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்ம வந்து ப்ராப்பராக அந்த போஸ்டரில் நின்று யோகா பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் கவனித்தேன் எத்தனாவது இதில் சுற்றில் வந்து நமக்கு வந்து வேர்வை வருது அப்படின்னு. 24th, அதாவது 2 செட்டு முடிக்கும்போது 24th ரவுண்டில் தான் ஒரு சொட்டு வேர்வை எட்டி பார்த்துச்சு. அப்போனா எந்த அளவுக்கு நாம் வந்து பாடிக்கு வந்து ஒர்க் அவுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் வேறு எந்த வேலை செய்யுங்களேன், பெருக்குங்க, முழுகுங்க, பாத்திரம் தேய்ங்க, பெங்களூரில் வந்து வேர்வையே வராது. அதாவது சில பாடிக்கு வருமோ என்னமோ, என் பாடிக்கு வரவே வராது. பட் இதில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது சுற்றுலா வேர்வை ஆரம்பிச்சிச்சு. கட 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 கடான்னு 108 வர்ற வரைக்கும் அப்படியே நல்ல ஒரு ஸ்வெட்டை. ஸோ இன்றைக்கி காலையில் நல்லபடியாக முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நமக்கு அப்பாடா இன்றைக்கி நம்ம வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு கெத்தோடையே நம்ம வந்து இருக்கலாம். ஸோ இனிமேல் நாளைக்கு நம்ம இதை பற்றி கவலைப்பட்டால் போதும். அதனால் நாளைக்கு நம்ம வந்து காலையில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் முடிச்சிட்டோம் அப்படின்னா நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். முடிக்க முடியலை அப்படிங்கும்போது தான் சொச்சோ முடிக்கலையே முடிக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி கடவுளோட அனுகிரகத்தினால காலையிலேயே முடிச்சாச்சு. ஸோ சி டுமாரோ. அங்கே போய் ஒட்டிட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டே 17 வந்து ஒட்டிடலாம். ஸோ இந்த வாரம் மண்டே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து நாம் டே 17 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஓட்டிட்டோம். இன்னும் டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடேயில் நான் நாளையும் முடிச்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த கட்டம் வந்து இந்த வாரம் கம்ப்ளீட் ஆகிடும். அப்படியே ஒன்று நான் பண்ணோம்னா இங்கேன்னு ஃபுல்லாக முடிச்சிடலாம். Okay friends, thank you so much. நல்லபடியாக இன்றைக்கி முடிச்சாச்சு காலையிலேயே. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.